அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமா கொடுத்திருக்காங்க இந்த பழமொழி வாயிலாக. அதனாலதான் நம்ம வந்து உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கறத நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு பொக்கிஷம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக அதுல இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிறைய பழமொழிகள் videos நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இன்னைக்கும் நம்ம வழக்கம் போல நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது ஆறின கஞ்சி பழங்கஞ்சி. ஆறின கஞ்சி பழங்கஞ்சி. இப்ப கஞ்சி அப்படின்னு சொல்லும் போதே முதல்ல இதுக்குள்ள அர்த்தம் என்ன நம்ம பார்ப்போம். இந்த கஞ்சியை வந்து மெயின்படுத்தி இத சொல்றதுக்காக தான் இந்த பழமொழி இருக்குமா அப்படின்னா, கண்டிப்பா இதை மெயின் பண்ணி வேற ஏதாவது ஒரு பொருள், வேற ஏதாவது ஒரு அர்த்தத்தை வந்து நமக்கு உணர்த்துறதுக்காக நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. முதல்ல இதுக்கான உண்மையான, அதாவது மேலோட்டமான பொருள் அப்படி என்னன்னு பார்க்கலாம். இப்போ கஞ்சி அப்படின்னு நம்ம சொல்லும்போது சிறுதானியங்கள், அதாவது நமக்கு ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? அப்ப டாக்டர் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி கஞ்சி கொடுங்க, வேற அதாவது காரம் இல்லாத ஒரு கஞ்சி மாதிரி சாதத்தை வந்து, அதாவது என்ன சொல்றது, ஒரு கரைச்சு கொடுக்கறது, ஒரு கூழ் மாதிரி. ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஈஸியா டைஜஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதான் நம்ம கஞ்சி. இந்த கஞ்சி வந்து எல்லா சிறுதானியங்கள்ல எல்லா இதுலயுமே நம்ம பண்ணலாம். அதாவது பாரம்பரிய அரிசி வகைகள், அதே மாதிரி குதிரைவாலி, சாமை, திணை, இதுல எல்லாத்துலயுமே நம்ம வந்து இந்த கஞ்சி அப்படிங்கறத வந்து பண்ணலாம். இன்னொரு என்னதுன்னா, இப்போ இந்த சோறு, அந்த சாதம் வடிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணீர் வந்து கஞ்சி தண்ணீர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது கூட குழந்தைங்களுக்கு நம்ம சர்க்கரை போட்டோ இல்லை வந்து உப்பு கலந்தோ இல்லை அதுல வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டு சர்க்கரை போட்டு அப்படிலாம் நம்ம வந்து சின்ன குழந்தையில நம்ம அம்மா நமக்கு கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப சத்தானது. அந்த சாதம் வடிக்கக்கூடிய அந்த தண்ணி, கஞ்சி தண்ணியில நிறைய சத்துக்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, அது வந்து ஹேருக்கும் யூஸ் பண்றாங்க. ஸோ அது வந்து அந்த அளவுக்கு அது ஒரு சத்தான கஞ்சி தண்ணீர். ஸோ இந்த கஞ்சி தண்ணீர், அதாவது இது மீதமுள்ள சாதத்தை என்ன பண்ணுவாங்க, அந்த கஞ்சி தண்ணீர் அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி கலந்து அதை வந்து அடுத்த நாள் அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஒரு 15 மணி நேரத்துக்கு மேல ஒரு நாள் ஃபுல்லா இருக்கிறதுனா என்ன ஆகும், அதுல நிறைய நல்ல பாக்டீரியாஸ் வந்து உருவாகும். நம்ம உடலுக்கு ஒரு நல்ல சத்து கொடுக்கக்கூடிய பாக்டீரியாஸ்கள்லாம் அதை வந்து உருவாகுது இல்லையா? ஸோ அதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனாலதான் அந்த காலத்துல வந்து அந்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய அந்த உணவு வகைகள் டிஃபன் அது இதுன்னெல்லாம் வந்து அப்ப கிடையாது. வயலுக்கு போறவங்க, இந்த மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருமே வந்து இந்த பழைய சோறு, இந்த இன்னைக்கு ஐஸ் பிரியாணின்னு சொல்லிட்டு அது ஒரு மார்க்கெட்டிங் பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடியவங்க வந்து இதை சாப்பிடுங்க, இந்த பழைய சாதம் சாப்பிடு, உடலுக்கு ரொம்ப நல்லது, ஏன்னா சூடை தணிக்கக்கூடியது இந்த பழைய சாதம் அப்படிங்கிறது. அதை அப்படியும் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அதுல இருக்கக்கூடிய தண்ணி மட்டுமே எடுத்து அதையும் வந்து ஒரு மோர் மாதிரி இருக்கும் அந்த தண்ணி குடிக்கிறதுக்கே காலையில. ஸோ அதை குடிக்கிறது ரொம்ப உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இது வரைக்கும் செய்யாதவங்க கூட இனிமே வந்து கண்டிப்பா வாரத்துல ஒரு 2 நாள் அது இது மாதிரி குடிங்க. உடம்புல இருக்கக்கூடிய ஹீட் எல்லாமே வந்து குறைஞ்சிரும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே கம்ப்யூட்டர்ல தானே இருந்து ஒர்க் பண்றோம் இல்லையா? ஸோ உடம்பளவுல அதிகமான ஹீட் வந்து நமக்கு ப்ரொடியூஸ் ஆயிடும். அது எல்லாமே தணிக்கக்கூடியது இந்த நீர் ஆகாரத்துக்கு இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்காதனாலதான் புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்றாங்க, அதை மார்க்கெட்டிங் பண்றாங்க. நீர் ஆகாரம் தனியா, ஐஸ் பிரியாணி தனியான்னு சொல்லிட்டு ஹோட்டல்ல எல்லாம் விற்பனை அமோகமா நடக்குது. ஸோ நம்ம வந்து அங்க போய் சாப்பிட்டு வீட்டுல சொல்றதை கேட்க மாட்டோம். அங்க போய் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு டிப்ஸ் கொடுத்துட்டு வருவோம். ஸோ இந்த மாதிரி, ஏன்னா எப்பவுமே நம்ம மத்தவங்க சொல்றதை தான் கேட்போம் இல்லையா? ஸோ இந்த கஞ்சி அப்படிங்கிறதுல இவ்வளவு ஒரு அதிகமான ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய சத்துக்களும் இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக தான் நான் இதை மறுபடியும் வந்து சொன்னது. ஸோ இப்போ ஆறின கஞ்சி பழங்கஞ்சி. இப்போ வந்து சிலருக்கு சூடா சாப்பிட பிடிக்கும், சிலருக்கு வந்து அந்த சாப்பாடு ஆறுனாலே நான் வந்து இதை சாப்பிட மாட்டேன், எனக்கு ஆறுன சாப்பாடெல்லாம் பிடிக்காது, அதுல டேஸ்ட் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக்காவே ஓரளவுக்கு சூடு உள்ளதுதான் நம்ம சாப்பிடணும். ரொம்ப வந்து சூடாவும் நம்ம எடுத்துக்க முடியாது இல்லையா? நம்ம உடம்புக்கும் அது நல்லது இல்லை. ஸோ இந்த ஆறுன கஞ்சி பழங்கஞ்சின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ இது எதுக்காக சொல்லியிருக்காங்க? அப்போ சில விஷயங்களை வந்து இதுல இருந்து முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது, சில விஷயங்களை வந்து நம்ம ஆற போட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சில விஷயங்களை ஆற போடக்கூடாது, அதாவது தாமதிக்க கூடாது, டிலே பண்ணக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம உடனே முடிக்கக்கூடிய விஷயங்கள் என்னதெல்லாம். இப்ப நம்ம ஒரு படிக்கணும்னு நினைக்கிறோம். அப்போ எந்த வகையிலயாவது எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் என்ன கஷ்டமான சூழ்நிலையிலையும் நம்ம படிச்சுட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு அதுவே வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டா இருக்கும். நம்மளால நம்ம குடும்பம் வந்து அடுத்த லெவலுக்கு போகும். ஏன் நம்மளே வந்து நம்மளுடைய தரமே வந்து அடுத்த லெவலுக்கு போகலாம் இல்லையா? அப்போ ஒரு படிப்பாகட்டும், ஒரு வேலை விஷயமாகட்டும், இந்த விஷயங்கள் எல்லாம் தாமதிக்க கூடாது. அதே மாதிரி சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கட்டும், நான் வந்து அப்பதான் வந்து நான் கல்யாணம் பண்ணுவேன். அதே மாதிரி நான் வந்து லைஃப்ல செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன். இல்ல எனக்கு வந்து இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருப்பாங்க. எனக்கு வந்து இப்படி இருக்கணும், இப்போ பேக்ரவுண்ட் இருக்கணும், பொண்ணு இப்படி இருக்கணும், அது இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து முன்னிறுத்துவாங்க. அப்ப இந்த கல்யாண விஷயங்கள்ல இவங்கெல்லாம் கேட்கக்கூடியதெல்லாம் அமையறதுக்கு அது தள்ளி தள்ளி போயிட்டே இருந்ததுன்னா அவங்களுக்கு அது வந்து சாத்தியமாகுமா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா அந்த டைம்ல நம்ம சூழ்நிலை எப்படி இருக்கும்னு தெரியாது, நம்ம குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்னு தெரியாது, நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மெயினா எப்படி இருக்கும்னு தெரியாது. சோ அந்த விஷயங்களை ஆற போடக்கூடாது. அதே மாதிரி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த விஷயம் என்னது, இந்த குழந்தை பெறுறது அப்படிங்கிறது. இப்போ இந்த ரெண்டு பேருமே வேலைக்கு போறது அப்படிங்கிறது தானே இப்ப இருக்கு. இப்ப இன்றைய சூழ்நிலையில ரெண்டு பேருமே ஜாபுக்கு போறாங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, நமக்கு வந்து அதுக்கான ஒரு அவங்களுக்கும் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா வசதி வாய்ப்புகள் கூட கூட நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாயிட்டே இருக்கும். அப்ப அந்த ஆசைகள் அவங்களுடைய கனவுகள்லாம் நிறைவேறினதுக்கு அப்புறம் ஒரு குழந்தை வந்து குழந்தை அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய கனவா இருக்கு. அது வந்து இது அது ஒரு ரீசனா இருந்தாலும் இவங்களும் வந்து அது வந்து தள்ளி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து தயவுசெய்து யங்ஸ்டர்ஸ் இப்ப இருக்கிறவங்க தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு ஏஜுக்கு மேல, ஏன்னா ஏஜ் இருக்கிறவங்களுக்கே அது ஒரு பெரிய கனவா இருக்கும்போது ஏஜ் ஆக ஆக இன்னும் அது ஒரு கேள்விக்குறியாயிரும். ஸோ இதையும் வந்து நம்ம ஆற போடக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்த வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், அது செயல்படுத்தணும் அப்படின்னா அதை வந்து யோசிச்சுட்டு அதை உடனே செய்யுங்க. அது அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம்னு நினைக்கும் போது நம்மளுக்கு வந்து மனமாற்றம் வந்துடும் இல்லையா? சோ எதெல்லாம் வந்து ஆற போட்டு பண்ணலாம் அப்படிங்கிறதும் இருக்குல்ல. சோ ஆற போடக்கூடாதுன்றது சொல்லிட்டோம், ஆற போட்டு எதெல்லாம் பண்ணலாம். இப்ப நமக்கு வந்து யாராவது செய்யக்கூடிய செயல்கள் வந்து பிடிக்காம இருக்கு, இல்ல யார் மேலேயாவது ரொம்ப கோவமா இருக்கு அப்படின்னா தொடர்ந்து அந்த விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு, பிடிக்காத விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு அப்படின்னா நிறைய கோவங்கள் வரும் இல்லையா? அப்ப அந்த கோவத்தை நம்ம கொஞ்சம் குறைச்சுக்கணும், அதை கொஞ்சம் ஆறப்படும். ஏன்னா ஒருத்தங்களை பிடிக்கல, ஒருத்தங்க பண்றது வந்து தொடர்ந்து இதே மாதிரி இருக்குன்னா நமக்கு அவங்க மேல பகைமை வந்துரும். அப்ப அது வந்து ஒரு பெரிய வேற ஒரு மாதிரியான சூழ்நிலை கொண்டு போயிடக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏன்னா ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்கன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? சோ அவங்களுக்குள்ள ஈகோ பிரச்சனை வந்து நீயா நானான்னு ஒரு போட்டி வரும், அப்போ ஒரு சண்டை வரும், அதுல வந்து ஒரு 4 பேர் உள்ள வருவாங்க. சோ இதெல்லாம் வந்து ஒரு பஞ்சாயத்து வரும், அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டு கேஸ்ன்னு இதெல்லாம் வேண்டாம்.
கோபதாபங்கள், என்ன கோபதாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் யோசிங்க. அதாவது ஒரு கவுன்சிலிங் வந்து பர்சனலா நீங்களே ஒரு கவுன்சிலிங் பண்ணி இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கோபமோ ஈகோவோ அதை கொஞ்சம் விடுங்க, அதை கொஞ்சம் ஆற போட்டு பண்ணுங்களேன். உடனே உடனே முடிவு எடுத்துடுறது, எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்றதையும் கொஞ்சம் நீங்க வந்து யோசிக்கணும். ஏன்னா உங்களுடைய நலம் மட்டும் கிடையாது, பேரண்ட்ஸ் உங்க குடும்பத்தோட இதுவும் அதுலதான் இருக்கு இல்லையா? இப்ப ரெண்டு குடும்பமே அதனால சஃபர் ஆகும். ஸோ அந்த விஷயங்களை நம்ம வந்து ஆற போட்டு பண்ணலாம் அந்த இடத்துல வரக்கூடிய கோபத்தை. அதே மாதிரி சில குழந்தைங்களாம் நல்லா மார்க் எடுக்கல, படிக்கல, எனக்கு இது வரல அது வரல அப்படின்னு சொல்லிட்டு திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு முடிவுகள் எடுத்துருது. ஏன் எத்தனையோ விதமான படிப்புகள் இருக்கு, எத்தனை விதமான வேலை வாய்ப்புகள் இருக்கு. மனசை கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பக்குவப்படுத்திக்கணும். அந்த இடத்துல திடீர்னு முடிவெடுக்கிறத நம்ம அது என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஆற போடுறது அப்படிங்கிறது என்னது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீங்களே செல்ஃப் கவுன்சிலிங் கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இது வேணுமா, சரி பண்ணிக்கலாம், அடுத்து பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வாங்க. ஒரு தடவையே முடிஞ்சு போகுதா? அப்படி கிடையாது இல்லையா? சோ இது மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய விஷயங்கள்ல டக்கு டக்குன்னு முடிவு எடுத்து இந்த மாதிரி பண்ணிடுறாங்க இல்லையா? இதெல்லாம் கொஞ்சம் ஆற போடுங்க, அதாவது கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இப்ப நம்ம அந்த பழைய சோறு கஞ்சி அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அதோட மகத்துவம் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, இப்ப எந்தெந்த விஷயங்களை வந்து நம்ம பொறுமையா ஹேண்டில் பண்ணணும், எந்தெந்த விஷயங்களுக்கு நம்ம பொறுமையா ஹேண்டில் பண்ணக்கூடாது. அதாவது பொறுமையா இருக்கக்கூடாது. சில விஷயங்களுக்கு தான் பொறுமையா இருக்கணும். எல்லாத்துக்கும் பொறுமையா இருந்தோம்னா அது வேற மாதிரி போயிடும் இல்லையா? அப்போ சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நம்ம வந்து என்ன செய்யணும், நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு மெசேஜ் வந்து இந்த பழமொழி மூலமா நமக்கு கொடுத்திருக்காங்க. இதனாலதான் உண்மையான பழமொழி உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பழமொழி அப்படிங்கிறது வந்து டக்குன்னு நம்ம ரெண்டு வரியில சொல்லிட்டு போறது கிடையாது. அவங்க சொல்லியிருக்காங்கன்னா அதோட உள் அர்த்தம் என்ன, நமக்கு அதுல என்ன சொல்லியிருக்காங்க நம்மளுடைய வாழ்க்கைக்கு, அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு அது வந்து ஒரு தீர்வா கூட இருக்கும். ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள்ல பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.